Hello friends, welcome to Sams Tips. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? நாங்கள் ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குது? நாங்கள் பாலக்காடில் ஸ்டேடியத்தில் நடந்துகிட்ருக்கிற ஃப்ளவர் கார்டன் தாங்க வந்திருக்கிறோம். ஸோ நாங்கள் மலம்புழா டேம்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து ஸ்டேடியத்துக்கு வந்து பஸ் இருந்துச்சுங்க. அங்கேருந்து அந்த பஸ் ஏறி பிடிச்சிட்டு இங்கே வந்து நம்ம ஸ்டேடியத்துக்கு வந்துட்டோங்க. நம்ம உள்ளார வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குதுன்ட்டு. சினிமா செட்டில் வந்து எப்படி போட்டிருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து செட்டு வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு செட்டுமே இப்போ ஃபோட்டோ எடுக்கிறது பார்த்தீங்கன்னாங்க சூப்பராக வந்து இருக்குதுங்க. ஸோ நாங்களுமே ஒவ்வொரு செட்டில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் சேர்லேயுமே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா அங்கே சூப்பராக வந்து அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. ஸோ அப்படி உள்ளார போனீங்கன்னா அங்கே ஃப்ளவர் கார்டன் இருக்குது. ஃப்ளவர் கார்டன் பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக வந்து இருக்குதுன்ட்டு. ஒவ்வொரு இதுலையுமே வந்து ஒவ்வொரு பூவை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் ரோஸ்லாம் வச்சு ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதே வந்து சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. ஸோ லைட்டிங்ஸ்லாம் போட்டு சூப்பராக வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்குறாங்க. எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல நின்று ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. உள்ளார போனோடனே பார்த்தீங்கன்னா அந்த பூவெலாம் தொங்கி அதுலேயே லைட்டில் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. அந்த லைட்டில் ஒவ்வொரு கலரில் வந்து ஒவ்வொரு லைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னாங்க 150 ருபீஸு. ஸோ 150 ருபீஸ் இருக்கிறனால வந்து போகலாமா வேண்டாமான்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். ஒருத்தர் மட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு என் வீட்டுக்காரர் மட்டும் போய் பார்த்துட்டு வந்தார். ஸோ அவர் வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொன்னார். அப்புறமேட்டு தான் வந்து எல்லாருமே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு போனோம். ஆனால் 150 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னாங்க வர்த்தான பிளேஸ் தான் இது. ஸோ இது வந்து ஃபாரின் கண்ட்ரியில் பாரிஸ் ஊர் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இங்கே செட்டப் வந்து கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த ஃப்ளவர் ஷோ வந்து எப்போ வரைக்கும் இருக்குனாங்க, பிப்ரவரி 6 வரைக்கும் வந்து இருக்கும். ஸோ இதோட டைமிங் பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஈவினிங் ஸ்டார்ட் பண்ணி நைட் வரைக்கும் இருக்குங்க. ஆனால் வந்து நைட் டைம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த லைட்ஸு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னாங்க சூப்பராக வந்து இருக்கும். ஸோ நாங்கள் ஃப்ளவர் ஷோவில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் வந்து பீப்புள்ஸ் வந்து இருந்தாங்க. வீக்கெண்ட் டேஸில் வந்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். இங்கே ஃப்ளவர் ஷோவில் பார்த்தீங்கன்னாங்க இங்கே தமிழ்நாடு மக்கள் தாங்க நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே வந்து தமிழ் தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாங்ஸுமே பார்த்தீங்கன்னாங்க தமிழ் சாங்ஸ் தான் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து பாலக்காடு இருக்கிற மாதிரி ஃபீலே இல்லை, என்னமோ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஃபீல் தாங்க இருந்துச்சு. ஸோ இந்த ஸ்டேடியம் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க இந்திரா காந்தி ஸ்டேடியம்ங்க இது. இப்போ நெக்ஸ்ட்டு உள்ளார வந்தோடனே பார்த்தீங்கன்னாங்க அந்த ரோசஸ்லாம் வந்து ஹார்ட் அண்ட் ஷேப்பில் போட்டு பார்க்குறதே வந்து சூப்பராக வந்து இருக்குதுங்க. செட்டப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. அந்த லைட்டிங்கோடு பார்க்கும்போது ஒவ்வொரு ஹார்ட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னாங்க ஒவ்வொரு கலர்ஸ் வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ஹார்ட்ஸ்லுமே பார்த்தீங்கன்னாங்க ஒவ்வொரு ரோசஸ் வந்து செட்டப் வச்சுருந்தாங்க. ஸோ இது ஒரு கலர்னால் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ளூ கலர் இல்லைன்னா ரெட் கலரில் வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக வந்து இருந்துச்சுங்க. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் தான். ஸோ இந்த ஃப்ளவர்ஸில் இருக்கிறது பார்த்தீங்கன்னாங்க இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பூ தாங்க. இது நார்மல் பூ இல்லை, இது வந்து எல்லாமே பிளாஸ்டிக் பூ தான். இது வந்து அந்த பூ வந்து எடுத்தாவே வந்து டக்குன்னு வந்துடுதுங்க. எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பூ தான் இது வந்து. ஸோ நானுமே வந்து ஒரு ரோஸ் எடுத்து வந்து போஸ்ட் கொடுத்தாச்சுங்க. ஆனால் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னாங்க இது எல்லாமே வந்து சூப்பரான பிளேஸுங்க இது.
இங்கே ஃபோட்டோஸ், வீடியோஸ், கேமராஸும் வந்து எல்லாமே வந்து அலோட் பண்ணுவாங்க. ஸோ யாராவது லவ்வர்ஸ் இல்லைன்னா ஹனிமூன் கப்புள்ஸ் இல்லைன்னா மேரேஜ் முடிச்சு வரவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைலேயே வந்து ஃப்ளவர்ஸ்லாம் வந்து போட்டு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மயிலில் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெருசு ஃப்ளைட்டில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு சும்மா பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக வந்து இருக்குதுங்க. ஸோ நாம் வந்து ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு பிளேஸில் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருந்தோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங்ஸோடு எடுக்கும்போது ஃபோட்டோஸ்லாம் வந்து சூப்பராக வந்து இருக்குதுங்க. அந்த ஃப்ளவர்ஸுமே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து தெரியும் போது சூப்பராக வந்து இருக்குதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டாலில் வந்து ஃப்ளவர்ஸ்லாம் கொடுத்து வந்து செட்டப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், வாட்டர் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷஸ் வந்து நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து இருக்குது. பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ் வந்து நிறைய இருந்துச்சுங்க. கலர் கலர் ஃபிஷ்ஷஸ்மே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. எக்ஸிபிஷனில் வந்து எப்படி வந்து நிறைய கடை வச்சுருப்பாங்களோ அந்த மாதிரி இங்கேயுமே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்காக நிறைய கேம்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ராட்டாண்டூரி இந்த மாதிரி வந்து சுற்றுறது இந்த மாதிரி நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து நிறைய வந்து மணி பிளான்ட் செடி, அப்புறம் நிறைய செடியெலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பிப்ரவரி 6 வரைக்கும் தான் இங்கே இருக்கும். ஒரு சூப்பரான பிளேஸுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை.